A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றுள்ளார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள CP ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவிக்கிறார். ஜெயலலிதா மறைந்த பிறகு ஆட்சியை காப்பாற்றிக் கொடுத்த பாஜகவுக்கு நன்றி என்று நேற்று இபிஎஸ் கூறியிருந்த நிலையில் இன்று மாலை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பார் என்று தெரிகிறது. KP Munusamy, SP Velumani ஆகியோரும் எடப்பாடி பழனிசாமியுடன் டெல்லி சென்றிருக்கிறார்கள். அதிமுகவில் அனைவரையும் ஒருங்கிணைக்குமாறு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அளித்த காலக்கெடு இன்று முடிகிறது. அது தொடர்பான தமது நிலைப்பாடு பற்றி அமித்ஷாவுடன் இபிஎஸ் விவாதிக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.